ஹலோ மக்களே, welcome to Hemu Somu Creations. Day in my லைஃப்பில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஃப்டர் delivery க்கு அப்புறம் வந்து ஒவ்வொரு அம்மாக்களுக்கும் முக்கியமான ஒரு இது என்னென்னா சாப்பாடு தாங்க. ஸோ வந்து சாப்பாடு வந்து நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பால் வரும், அதுக்கேற்ற மாதிரி தான் குழந்தைக்கு டைஜஷன் ப்ராப்ளம் ஆகட்டும், எதுனாலும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து தான் இருக்குது. ஸோ அதுக்கு முக்கியமாக நமக்கு வந்து கொடுக்குறது என்னென்னா இந்த மருந்து குழம்புன்னு ஒன்று கொடுப்பாங்க. சில இடத்துல வந்து அது செலவு குழம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே ஜாமான் எங்கே போய் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்கிற பிளேஸில் பக்கத்தில் நியரஸ்ட்டில் இருக்கிற ஒரு நாட்டு மருந்து கடையோ இல்லை வைத்தியர் கடைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கடைகளில் போயிட்டு இது மாதிரி செலவு குழம்பு ஜாமான் கொடுங்க அப்படின்னு சொன்னால், இது மாதிரி விரலி மஞ்சள், பெருங்காயம், அப்புறம் வந்து பரங்கி பட்டை, இது மாதிரி ஒரு இருபத்தி ஒரு வகைகளில் மூலிகைகள் வந்து நமக்கு தராங்க. அதுக்கு வந்து ஏற்ற அளவு வந்து மிளகா மல்லியும் அவங்களே அளவு சொல்லிடுறாங்க. ஏன் நான் வாங்கின இதுக்கு வந்து பேக்கெட்டுக்கு வந்து எவ்வளோ சொன்னாங்கன்னா, ஒரு கிலோ மல்லியும் கால் கிலோ அளவு வந்து குண்டு மிளகா வந்து போட சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே நல்லா வெயிலில் நல்லா நல்லா காயணுங்க. ஒரு ரெண்டு நாள் அளவுக்காவது காய வச்சிடுங்க. காய வச்சுட்டு மிஷினில் போய் கொடுத்து நல்லா நைஸாக வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். ஸோ வந்து மிக்சியில் அரைக்கணுன்னாலும் இவ்வளோ பொருள் அரைக்கும் போது மிக்சி ரொம்ப ஓவர் ஹீட் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் மிஷினில் கொடுத்து நீங்கள் அரைச்சி நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்குமே தாராளமாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே. ஏன்னா எனக்கு செய்கிற குழம்பு வந்து என் பையன், எங்கள் அம்மா எல்லாருமே நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ சூப்பராகவும் இருந்தது. இது வெறும் மருந்து குழம்பு மட்டும் வைக்காமல் பீட்ரூட் பொரியல், கேரட் பொரியல், அவரைக்காய் பொரியல் எல்லாத்துலேயுமே பூண்டையும் சேர்த்து இந்த மருந்தையும், அதாவது இந்த ப மிளகாத்தூளுக்கு பதிலாக இந்த மிளகாத்தூளை மூலிகை சேர்த்து இந்த மிளகாத்தூளை வந்து யூஸ் பண்ணி நம்ம செய்யும்போது நம்ம ஹெல்த்தியாகவும் நம்ம குழந்தைக்கு நம்ம மூலமாக நல்ல நியூட்ரிஷன்ஸு அப்புறம் வந்து எல்லாமே கிடைக்கும். ஸோ வந்து தாய்ப்பாலும் நிறைய வரும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Hemu Somu Creations லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.